அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் தியான், எர்மனியிலிருந்து. எர்மனி நாட்டில் வசிக்கும் இவர் துகள் கல்வி வளர்ச்சி அமைப்பின் நிறுவனர், தமிழாசிரியர், நாடகம், கதைகள் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் ஆர்வமுடையவர். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. மெய்யுள் மையமாய் ஆய்ந்தென்னை செதுக்கினாள், மாய்ந்து அவள் ஈன்றாள் மாதவத்து இறையாள். ரொம்ப ஒரு அழகான ஆழமான ஒரு உண்மையை உள்ளே பதுக்கி கவிதையை செதுக்கி இருக்கிறார். தன்னுடைய உடம்பில் மையமாக வைத்து ஆய்ந்து என்னை செதுக்கினாள்ங்கிறாரு. அதாவது பார்த்து பார்த்து பக்குவமாக தன்னுடைய உடம்பிற்கு உள்ளேயே வைத்து சிலையாக செதுக்கி இருக்கிறாள். மாய்ந்து அவள் ஈன்றாள். அங்கே வந்து தன்னுடைய உயிரையும், அது மறுபிறவின்னு சொல்லுவாங்க, தாய்மை அடைதல். அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த பெண் மீண்டும் ஒரு முறை இறந்து பிறக்கிறாள். அந்த இடத்த தான் வந்து மாய்ந்து அவள் ஈன்றாள், எனக்கு பிறப்பு கொடுத்திருக்கிறாள். மாதவத்து இறையாள், அப்படி தன்னை வருத்தி ஒரு உயிரை இந்த உலகத்திற்கு கொண்டு வரக்கூடிய தாயும் இறைவிக்கு சமமே அப்படிங்கிற பொருண்மையில் எழுதியிருக்கிறாரு. கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.